அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். இப்போ ஒரு மெயில், அந்த மெயில் யாருக்குனாக்கா புதுச்சேரியோட கவர்னருக்கு, எல்ஜிக்கு நம்ம அதை சென்ட் பண்ணியிருக்கிறோம். அதை தான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். இது எதுக்குனாக்கா எந்த விதமான ஒளி ஒளிவு மறைவும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதில் தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா, புதுச்சேரி காரைக்கால் திருநள்ளாறு தொகுதியில் நல்லம்பல் கிராமத்தில் சுற்றுலா தலமாக உள்ள ஏரியில் மண் கொள்ளையை தடுக்க வேண்டி, இது தலைப்பு. இது நம்ம யாருக்கு அனுப்பியிருக்கிறோம்னாக்கா L G at P Y dot govt dot in அப்படிங்கிற ஒரு மெயில் ஐடிக்கு அனுப்பிக்கிறோம். இது கவர்னருக்கான மெயில் ஐடி. ஐயா வணக்கம். நான் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதி நல்லம்பல் கிராமத்திலிருந்து பா பார்த்திபன் பேசுகிறேன். எங்கள் பகுதியில் புதுச்சேரி அரசாங்கத்தால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்டு பல லட்சம் ரூபாய் செலவு செய்து பல ஏக்கர் விவசாய நிலங்களை தாரை வார்த்து அமைக்கப்பட்ட நல்லம்பல் ஏரியில் தற்போது அதிகப்படியான ஆழத்திற்கு மணலை எடுத்து வருகிறார்கள். அதை கேட்டதற்கு புதிதாக வந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் இந்த சம்பவம் நடைபெறுவதாக தெரிவிக்கிறார்கள். இதற்கு முன்னால் இருந்த மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்கள் இதில் மண் எடுக்கக்கூடாது என்று தடை விதித்திருந்தார். அவரை புதுச்சேரிக்கு மாற்றியதன் பிறகு தற்போது ஏரியில் இருந்து முழு கொள்ளளவு தண்ணீரையும் வீணாக வெளியேற்றிவிட்டு அதிகப்படியான ஆழத்திற்கு மணலை அள்ளி கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்டவிரோத செயலுக்கு சில அரசியல்வாதிகள் உடந்தையாக இருப்பதாக தெரிகிறது. எனவே தாங்கள் இந்த புகாரை கருத்தில் கொண்டு விசாரணை செய்து நல்லம்பல் ஏரியில் நிலத்தடி நீர் பாதிக்காமல் இருக்கவும், மணல் கொள்ளையை தடுக்கவும், உப்பு நீர் உள்வாங்காமல் இருக்கவும் நல்லம்பல் ஏரியை ஆய்வு செய்து அதில் என்ன நடக்கிறது என்பதை அதிகாரியிடம் விசாரணை செய்து மணல் கொள்ளையை தடுத்து மக்களுக்கு உதவி செய்யுமாறு திருநள்ளாறு தொகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன், புதுச்சேரி காரைக்கால் திருநள்ளாறு. இப்படி ஒரு மெயிலை வந்து நம்ம இப்போ எல்ஜி ஐடிக்கு நம்ம அனுப்பியிருக்கிறோம். எதுக்காகனா இருந்த புதுசாக வந்த நம்ம சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அதிகாரியையும் நம்ம லட்சத்தீவுக்கு மாற்றிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் புதிதாக வருகின்ற மாவட்ட ஆட்சியர் யாருன்னு நமக்கு தெரியாதுங்கிறதுனால இந்த சம்பவத்தை முதல் முறையாக நம்ம கவர்னருக்கு கொண்டுட்டு போகிறோங்கிறத மக்களுக்கு தெரிவிக்க தெரிவிப்பதற்காக தான். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன். வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது என்னுடைய கனிவான வேண்டுகோள்.